இப்போ ஒருத்தர் கஷ்டப்படுறாரு அப்படின்னா அவரை பார்த்து நம்ம வந்து பரிதாபப்படுறதுனாலையோ நம்ம அவரை புரிஞ்சுக்கிட்டோம், அவருடைய கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டோம்னு அர்த்தம் கிடையாது. அவருக்கு உதவி செய்வதால் மட்டும்தான் உங்களால் அவருடைய கஷ்டத்தை புரிஞ்சுக்க முடியும். உதவிங்கிறது உடல் அளவில் ஒரு உதவியாக இருக்கலாம், அல்லது வந்து பொருள் கொடுக்கலாம், அல்லது உணவு கொடுக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு உதவியை, இப்போ உடல் அளவில் ஒரு உதவி செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் எதையுமே கொடுக்கலையே, அப்படி கொடுக்குறீங்க, நீங்கள் உங்கள் ஆற்றலை கொடுக்குறீர்கள். அவருக்கு உதவி செய்கிறதுக்கு உங்களுக்கு ஆற்றல் தேவை. இப்போ ஒரு வயசான அம்மா இருக்காங்க, அவங்க ரோட்டை கடந்து போகிறதுக்கு நீங்கள் உதவி செய்கிறீங்க அப்படின்னா அப்போ நீங்கள் அவங்களுக்கு என்ன கொடுக்குறீங்க அப்படின்னா உங்கள் ஆற்றலை அவர்களுக்காக செலவழிக்கிறீர்கள். அந்த ஆற்றல் எப்படி கிடச்சிது? சாப்பிட்டனால தான் கிடச்சிது. நீங்கள் வீட்டில் சாப்பிட்ருப்பீங்க அல்லது நீங்கள் சாப்பிட்ருப்பீங்க, அதில் உங்கள் உடலில் ஆற்றல் சேமிக்கப்பட்டிருக்கும். அப்போ நீங்கள் அந்த வயசான அம்மா ரோட்டை கடக்க முடியாமல் அவஸ்தைப்படும் போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த ரோட்டை அவங்களுக்கு கடந்து போகிறதுக்கு உங்கள் ஆற்றலை அவர்களுக்கு கொடுக்கிறீர்கள், ஆற்றலை செலவழிக்கிறீர்கள் அவர்களுக்கு. அப்போ வந்து அதுவும் வந்து கொடுப்பது தான். நீங்கள் உங்கள் பைக்கில் ஒருத்தரை வந்து ஏற்றிட்டு போகிறீங்க, வண்டியில் உட்கார வச்சு லிஃப்ட்டு கேட்குறாரு, ஏற்றிட்டு போகிறீங்க அப்படிங்கன்னா அவருக்கு நீங்கள் என்னத்தை கொடுக்குறீங்கன்னா உங்களுடைய அந்த ஆற்றல். நீங்கள் வண்டியை ஓட்டிகிட்டு போகிறதுக்கும் ஒரு எனர்ஜி தேவை. அப்புறம் அந்த பெட்ரோல், அவரை ஓட்டிக்கிட்டு போகும்போது கொஞ்சம் கூடுதலாக பெட்ரோல் செலவாகும், ஆற்றல் செலவாகும். அப்போ அவருக்காக உதவி செய்யும்போது உங்களுடைய ஆற்றல் அவருக்கு கொடுக்கப்படுகிறது. இப்படி கொடுக்கும்போது தான் நீங்கள் பிறருடைய கஷ்டத்தை புரிஞ்சிக்க முடியும். நம்ம வந்து ஒருத்தரை பார்த்துட்டு அச்சோ அச்சோ அப்படின்னு சொல்லிட்டு போகிறோம். அப்போ அது மட்டுமே போதுமா? அது கூட பார்க்கறது கூட ஒரு உழைப்பு தான், பார்ப்பது கூட ஒரு உழைப்பு தான், அதற்கும் ஆற்றல் தேவை. ஆனால் அதை அப்போ அந்த அளவுக்கு அப்போ குறைவாக தான் புரிஞ்சிக்க முடியும். பார்த்துட்டு ஒருத்தரை பார்த்துட்டு நீங்கள் வந்து ஐயோ பாவம், ஒருத்தருடைய கஷ்டத்தை பார்த்துட்டு ஐயோ பாவம் அப்படின்னு நீங்கள் மனசில் நினச்சிங்கன்னா அவங்களுடைய கஷ்டத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க, அதனால தான் நீங்கள் அப்படி நினைக்கிறீங்க. அப்போ பார்க்குறதே ஒரு கொடுக்கறது தான், பார்க்குறதே ஒரு ஆற்றலை அவருக்காக செலவழிக்கிறீர்கள், உங்கள் நேரத்தை செலவழிக்கிறீங்க, அவருக்காக செலவழிக்கிறீங்க. பாதிக்கப்பட்டவரை பார்த்து நீங்கள் வருத்தப்படுகிறீர்கள் பார்த்து. அப்போது குறைவாக நீங்கள் அவருக்கு ஒரு ஆற்றலை செலவழிக்கிறீங்க. ஏன்னா பார்க்குறது கூட உங்களுக்கு ஒரு எனர்ஜி தேவை. நீங்கள் ஒருத்தரை தலை திரும்பி பார்க்குறீங்க, ஒரு கஷ்டப்படுற ஒருத்தர் திரும்பி பார்க்குறீங்க. அப்படி திரும்பி பார்க்கும்போது உங்கள் ஆற்றலை அவருக்காக திரும்புவதற்கும் இப்படி திரும்புறதுக்கும் அசைகிறதுக்கும் நமக்கு ஆற்றல் தேவை. இந்த ஆற்றல் எங்கேருந்து வந்தது? நீங்கள் சாப்பிட்ருப்பீங்க, உழைச்சி அந்த அதில் கிடைச்ச பணத்தை வச்சு அந்த உணவை சாப்பிட்ருப்பீங்க. அப்போது அந்த நீங்கள் ஒருத்தரை பார்க்குறீங்கிறதுனாலேயே பார்க்குறதே ஒரு உழைப்பு தான். கண்ணை திறந்து பார்க்குறதுக்கு நீங்கள் சாப்பிடவே இல்லைன்னா நீங்கள் உங்களால் தலையும் திருப்ப முடியாது, கண்ணையும் திறக்க முடியாது, சோர்ந்து போய் தான் கிடப்பீங்க, எதையுமே பண்ண முடியாது. அப்போ ஒருத்தர் நீங்கள் பார்த்து அவருடைய கஷ்டத்தை பார்த்து கவலைப்படுறீங்க அப்படிங்கும் போதே உங்களுடைய ஆற்றல் அவருக்காக கொஞ்சம் செலவழிக்கப்படுகிறது. அப்போ அவருக்கு நீங்கள் கொடுக்குறீங்க, உங்கள் ஆற்றலை அவருக்காக நீங்கள் கொடுக்கிறீர்கள். அப்போ அவருடைய கஷ்டத்தை கொஞ்சம் புரிஞ்சுக்கிறீங்க. அப்போ இன்னும் அதிகமாக புரிஞ்சுக்கணுன்னா போய் அவர்கிட்ட போய் பேசுறது.
பேசுறதுக்கும் ஆற்றல் தேவை. அந்த ஆற்றல் எங்கேருந்து கிடச்சிது? நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாரித்த பணத்தில் வாங்கின உணவுனால தான் அந்த ஆற்றல் உங்களுக்கு கிடச்சிது. அப்போது பேசுனா இன்னும் அதிகமாக அவரை புரிந்து கொள்ளலாம். கஷ்டப்படுகிறவர்களை, ஒருத்தருடைய கஷ்டத்தை அதிகமாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒருத்தரை பார்த்தாலே அவருடைய கஷ்டம் நமக்கு புரியும். இன்னும் அதிகமாக புரிஞ்சுக்கணும்னா அவர்கிட்ட பேசுவதன் மூலம் எப்படி ஏன் இந்த மாதிரி ஆச்சுது அச்சுச்சோ அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த நீங்கள் அவருக்கு சொல்லலாம். அவருடைய கஷ்டத்தை போக்குவதற்கு உங்ககிட்ட ஏதாவது டிப்ஸ் இருக்கும், அதை நீங்கள் அவர்கிட்ட சொல்லுவீங்க. அப்போ அது அவருக்கு பெரிய உதவியாக கூட இருக்கும். இந்த மாதிரி பிறருக்கு நீங்கள் கொடுக்கிற உங்கள் ஆற்றலை கொடுப்பதன் மூலம் மட்டும்தான் நாம் பிறரை புரிந்து கொள்கிறோம். அப்போது இன்னும் அதிகமாக புரிஞ்சுக்கணுன்னா பிறருடைய கஷ்டத்தை போக்குறதுக்கு ஏதாவது உதவி செய்யணும். பண உதவி, பொருள் உதவி, அல்லது உணவு கொடுப்பது, இந்த மாதிரி எதையாவது ஒன்றை கொடுக்கும்போது இன்னும் கூடுதலாக உங்கள் ஆற்றல் செலவழிக்கப்படுகிறது. அப்போ இன்னும் கூடுதலாக நீங்கள் அவரை பாதிக்கப்பட்டவங்கள புரிஞ்சுப்பீங்க. பாதிக்கப்பட்டவங்கள இன்னும் கூடுதலாக புரிஞ்சுப்பீங்க. கொடுக்க கொடுக்க தான் நம்மக்கிட்ட இருக்கிற இரக்கம் சுரக்கும். நம்மக்கிட்ட இரக்கம், எல்லார்ட்டையுமே இரக்கம் நிறைந்தவர்கள் தான் மனிதர்கள். வந்து இரக்கம், கருணை, அன்பு எல்லாம் நிறைஞ்சிருக்கு. அது எப்படி வந்து நம்மக்கிட்ட இருக்கிறது நம்ம பிறருக்கு கொடுக்க, நீங்கள் கொடுக்கும்போது தான் அது நான் சுரக்கும். நம்மக்கிட்ட இருக்கிறது சுரக்கும், சுரந்துக்கிட்டே இருக்கும். கொடுக்க கொடுக்க நம்மிடம் இருப்பது சுரந்து கொண்டே இருக்கும். நம்மிடம் இருக்கிற அந்த இரக்கம், அன்பு, கருணை எல்லாமே சுரந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் கொடுக்கணும். அதை எப்படி சுரக்க வைப்பது? கொடுக்க வேண்டும். கொடுக்க கொடுக்க கொடுத்தால்தான் அது சுரக்கும். அதனால் வந்து ஒருத்தருடைய கஷ்டத்தை நம்ம வந்து பார்த்து புரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறது இன்னும் அதிகமாக புரிஞ்சுக்கிறது எப்படி அப்படின்னா கொடுக்கணும். நீங்கள் பார்க்குறதே கொடுக்கறது தான், உங்கள் ஆற்றலை கொடுக்கிறீர்கள். அப்புறம் பேசுறது இன்னும் அதிகமாக பேசும்போது இன்னும் அதிகமாக அவருக்காக உங்கள் ஆற்றலை கொடுக்கிறீர்கள். அப்போ இன்னும் அதிகமாக உங்களிடமிருந்து இரக்கமும் கருணையும் இன்னும் அதிகமாக சுரக்கும். அப்புறம் அதையும் தாண்டி பார்க்குறீங்க, பேசுகிறீங்க, அப்புறம் உங்ககிட்ட இருக்கிற ஏதாவது பொருளை கொடுக்குறீங்க, அல்லது உணவை கொடுக்கிறீர்கள், அல்லது உடல் உழைப்பை கொடுக்கிறீர்கள், உழைப்பை கொடுக்குறீங்க. அப்படிங்கும்போது உங்ககிட்ட இருக்கிற இன்னும் கருணை, இரக்கம் என்பது, அன்பு என்பது இன்னும் அதிகமாக சுரக்கும். இப்போ ரோட்டில் ஒரு அம்மா, வயசான அம்மா இருக்காங்க, அவங்கள வந்து இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் கூட்டிகிட்டு போகிறீங்க. அப்போ உங்கள் உடலில் நீங்கள் பார்க்குறது, பேசுகிறது, அதையும் தாண்டி உங்கள் உடலுடைய உழைப்பை அவர்களுக்கு கொடுக்கிறீர்கள். இன்னும் அதிகமான ஆற்றலை கொடுக்க, இன்னும் அதிகமான இரக்கம் உங்களிடம் வந்து சுரக்கும். கொடுக்கும்போது தான் சுரக்கும். மற்றபடி அது எந்த அளவுக்கு கொடுக்குறீங்க, எவ்வளோ கொடுக்குறீங்க என்பதை அளவை பொறுத்து உங்களுடைய இரக்கமும் கருணையும் கொடுக்க கொடுக்க அது சுரந்து கொண்டே இருக்கும். அதனால் நீங்கள் இரக்கம் உடையவராக இருக்க வேண்டும், கருணை உடையவராக, அன்பு உடையவராக இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் உங்களுக்கு பிடித்தவர்களுக்கு அல்லது பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ, ஆனால் முக்கியமாக பிடிச்சவங்களுக்காக நீங்கள் உங்களுடைய உதவியை கொடுத்து கொண்டே இருங்கள். உங்களிடமிருந்து எதையாவது கொடுத்து கொண்டே, பொருளோ அது உணவாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், அல்லது உடல் உதவி, உடல் உழைப்பை அடிப்படையாக கொண்ட உதவியாக இருக்கலாம், அல்லது பேசுவது அன்பான மொழியாக இருக்கலாம், அன்பான பார்வையாக இருக்கலாம். இப்படி எதையாவது ஒன்று கொடுத்து கொண்டே இருக்க நீங்கள் அன்பு நிறைந்த, உங்களிடம் எப்பொழுதும் இரக்கமும் கருணையும் அன்பும் சுரந்து கொண்டே இருக்கும். நீங்கள் அன்பிற்குரியவராக மாறிவிடுவீர்கள். இரக்கம் நிறைந்தவராக பிறரது பார்வைக்கு உங்களாலே உங்களால் உணர முடியும். அதனால் கொடுக்கணும், கொடுப்பதற்கு கூச்சப்படக்கூடாது. அதுபோல் பிறர் கொடுப்பதையும் வாங்கணும். உங்களுக்கு பிறர் உதவி செய்வாங்க, பிறர்கிட்ட வாங்குற கூச்சப்படக்கூடாது. ஏன்னா நீங்கள் பிறர் கொடுத்தாதான் பிறரும் ஒரு இரக்கம் நிறைந்தவராக இருப்பார். அப்போ பிறர் இரக்கம் நிறைந்தவராக இருப்பதற்கு அவர் உங்களுக்கு கொடுக்கிறார், அதை நீங்கள் வாங்க வேண்டும். பிறர் இரக்கம் நிறைந்தவராக இருப்பதற்கு நீங்கள் அவருக்காக உதவி செய்கிறீர்கள். வாங்குவது கூட ஒரு உதவி தான். வாங்கும்போது தான் அவர் கொடுக்கிறார். கொடுப்பவருக்கு இரக்கம் அதிகமாக இருக்கும், இரக்கம் சுரக்கும். எந்த அளவுக்கு கொடுப்பாரோ அந்த அளவுக்கு அவருக்கு சுரக்கும். அப்போ அதுக்கு பிறர் இரக்கம் நிறைந்தவராக இருப்பதற்கு நீங்கள் அவர் கொடுக்கும்போது வாங்குகிறீர்கள். அப்போ அவங்க வாங்குறதும் ஒரு உதவி தான், கொடுப்பதும் ஒரு உதவி தான், வாங்குறதும் ஒரு உதவி தான். அதனால் வந்து புரிஞ்சுக்கணும்.